வில்லன் ஜெயிச்சுக்கிட்டே வர்ற மாதிரி காட்டிக்கிட்டே வந்தால் தான் கடைசியில் கதாநாயகி ஜெயிக்கும் போது கிக்கு நல்லாயிருக்கும். அது மாதிரி தான் அவங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் 2 வாரத்தில் எல்லாம் ஒன்றா சார்.
சேருவாருங்கன்றீங்களா?
என்ன பண்ணிட முடியும்? பழனிசாமியால் என்ன பண்ண முடியும்? அமித்ஷா கூப்பிட்டு என்ன ரொம்ப விளையாடுறியா அப்படின்னா சரி சார் அப்படின்ட்டு போயிட போகிறாங்க. எதுக்குங்க அமித்ஷா கிட்ட போகிறாங்க? பாஜகங்கிற பேரில் நின்னா அரைக்கா ஓட்டு கூட விழுவாது. அவங்க கட்சியில் ஆள் இல்லைங்கிறது வேற விஷயம். அரைக்கா ஓட்டு கூட விழுவாதுன்னு தெரியும். சரி, அதனால தான் அதிமுக கபலீகரம் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு அதிமுகங்கிற பேரில் கட்சி இல்லை. அதிமுக போயிட்டு இதை இப்போ வந்து அமித்ஷா திமுகன்னு மாறிடுச்சு. 2-4 பிரிவுகளாக இருக்காங்க அமித்ஷா திமுக. ராகுல் காந்தி இவ்வளவு செஞ்சாலும் தேர்தல் ஆணையத்தை வைத்துக்கொண்டு நம்மால் தேர்தல் முடிவுகளை மாற்ற முடியுங்கிற நம்பிக்கை அமித்ஷாவுக்கு இன்னும் இருக்கிறதுனால தான் இவங்கெல்லாம் ஒன்றா சேர்த்துற மாதிரி ஒரு நாடகத்தை நடிச்சுக்கிட்டு இருக்காரு. முகத்தை மூடிக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கிற காரணத்தை நல்லா தெரியும். இழுத்து மூடிக்கிட்டு வர்றாருங்க, கொரோனாவில் மாஸ்க் போட்டுக்கிட்ட மாதிரி. என்னத்துக்கு அமித்ஷாவை பார்க்கறதுக்கு நீ ஏன் அப்படி? ரெண்டு பேர்த்துக்கிட்ட இங்கே அதே கேள்வி தான் கேட்க. அதில் இதில் என்னன்னாக்கா பழனிசாமி, அமித்ஷா, செங்கோட்டையன் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் அடிமுட்டாள்கள், எதை சொன்னாலும் நம்புவாங்கன்னு நினைக்கிறாங்க. அதுதான் காரணம். இந்த முட்டாள்களை வச்சுக்கிட்டு நம்ம தேர்தல் ஆணையத்தை கையில் வச்சுக்கிட்டு ஜெயிச்சிடலாங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இன்னும் இருக்குது. அதைத்தான் நான் ராகுல் காந்திக்கு திரும்பி திரும்பி சொல்கிறேன். இந்த மூவெல்லாம் பார்க்கும்போது தேர்தல் ஆணையத்தை வந்து திருந்துங்கிற நம்பிக்கை மக்கள்கிட்ட இல்லை.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் சார். சார் வணக்கம். சார், அஇஅதிமுகவில் உட்கட்சி விவகாரம் மிகப்பெரிய ஒரு உச்சத்தில் தான் இருக்குன்னு சொல்ல முடியும். பிரிந்தவர்களை இணைப்பதற்கான சாத்தியங்களே இல்லை அப்படின்னு சொல்லி நேற்று கொடுத்த பிரஸ் மீட்ல திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திட்டவட்டமா தெரிவிக்கிறாரு. அதே போல டெல்லி அமித்ஷாவை சந்திச்சுட்டு நான் வந்தேன், அதிமுகவுக்கு நான் பிரதிநிதி, பிஜேபிக்கு அமித்ஷா பிரதிநிதி அப்படின்ற மாதிரி அவர் வந்து மென்ஷன் பண்றாரு. பல விஷயங்கள் திட்டவட்டமா போட்டு உடைக்கிறாரு. இனி எந்த சான்சஸும் கிடையாது அப்படின்ற மாதிரி முதற்கட்ட பார்வை.
அதெல்லாம் அப்படிலாம் சொன்னாதாங்க ஒன்றா சேரும்போது கிக்கு நிறையா இருக்கும்.
சேருவாங்கன்றீங்களா?
சீரியல் மாதிரி தான், சீரியல் மாதிரி தான். வில்லன் ஜெயிச்சுக்கிட்டே வர்ற மாதிரி காட்டிக்கிட்டே வந்தால் தான் கடைசியில் கதாநாயகி ஜெயிக்கும் போது கிக்கு நல்லாயிருக்கும். அது மாதிரி தான் அவங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் 2 வாரத்தில் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அதெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை.
சேருவாருங்கன்றீங்களா?
என்ன பண்ணிட முடியும்? பழனிசாமியால் என்ன பண்ண முடியும்? அமித்ஷா கூப்பிட்டு என்ன ரொம்ப விளையாடுறியா அப்படின்னா சரி சார் அப்படின்ட்டு போயிட போகிறது. எதுக்குங்க அமித்ஷா கிட்ட போகிறாங்க?
அது முகத்தை மூடிட்டு.
அமித்ஷாவுக்கும் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட அண்ணா திமுகவுக்கும் என்ன சம்பந்தம்? எதுக்கு ரெண்டு பேரும் மாறி மாறி அங்கே போகிறாங்க? அவங்க கொடுக்குற ரோல் எல்லாம் கரெக்டாக ஆக்ட் பண்ணிட்டு வர்றாங்க.
ம்.
கட்சி அவங்க கிட்ட கொடுத்தாச்சு, அமித்ஷா கிட்ட கொடுத்தாச்சு. அமித்ஷாவுக்கு ஒன்று தெரியும், நல்லா தெரியும். பாஜகங்கிற பேர்ல நின்னா அரைக்கா ஓட்டு கூட விழுவாது. அவங்க கட்சியில ஆள் இல்லைங்கிறது வேற விஷயம். அரைக்கா ஓட்டு கூட விழுவாதுன்னு தெரியும். சரி, அதனால தான் அதிமுக கபலீகரம் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு அதிமுகங்கிற பேர்ல கட்சி இல்லை. அதிமுக போயிட்டு இதை இப்போ வந்து அமித்ஷா திமுகன்னு மாறிடுச்சு. 2-4 பிரிவுகளாக இருக்காங்க அமித்ஷா திமுக. ஒன்று வந்து பழனிசாமி, ஒன்று வந்து பன்னீர்செல்வம், ஒன்று வந்து சசிகலா, ஒன்று வந்து தினகரன். அதில் கூட பாருங்க, அமித்ஷாவுக்கு வந்து சசிகலா கொண்டா பயம். அதனால தான் சசிகலா வரக்கூடாதுன்னு சொல்லி உடனே சிபிஐ வச்சு ஒரு வழக்கு போட்டு அந்த அம்மாவை ஆஃப் பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த அம்மா வந்துருச்சுன்னா கட்சி ஸ்ட்ரெங்தன் ஆகிடும். ஸ்ட்ரெங்தன் ஆகிடுச்சுன்னா புடி விட்டு போயிடும்.
ம். ம்.
இதெல்லாம் தான் பிளான் பண்ணிட்டு போகிறாங்க. இதில் உட்கட்சி அமித்ஷா பாஜகங்கிறதெல்லாம் கிடையாது. அமித்ஷா அதிமுக தான், அமித்ஷா திமுக தான். அதெல்லாம் நாலா பிரிவுகளாக இருக்குது.
ம்.
இவங்க வேற ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
10 நாள் கழிச்சு அவர் பழனிசாமி கூட இப்போதைக்கு அதை செய்தி அப்போ தான் நீங்கள் டெய்லி போட்டுக்கிட்டே இருப்பீங்க, இப்படி கேள்வி கேட்டுட்டு இருப்பீங்க, சேர்ற மாதிரி தெரியுதுங்கன்னா இருப்பீங்க. அதை ஒரு 10 நாள் ஓட்டுவோம். இப்படியெல்லாம் எலெக்ஷன் வரலும் கொண்டு வந்தால் தான் பேர் நிற்கும். ஒன்றிணைந்த பாஜக அமித்ஷா திமுக அப்படின்னு போட்டு ஜெயிக்கிறதுக்கு. அதனால தான் சொல்கிறேன், ராகுல் காந்தி இவ்வளவு செஞ்சாலும் தேர்தல் ஆணையத்தை வைத்துக்கொண்டு நம்மால் தேர்தல் முடிவுகளை மாற்ற முடியுங்கிற நம்பிக்கை அமித்ஷாவுக்கு இன்னும் இருக்கிறதுனால தான் இவங்கெல்லாம் ஒன்றா சேர்த்துற மாதிரி ஒரு நாடகத்தை நடிச்சுக்கிட்டு இருக்காருங்கிறது என்னுடைய சந்தேகம்.
ம். ஓ! அதே போல சார், இப்போ அவர் அமித்ஷா அவர் சந்திச்சு 2 மணி நேரம் கழிச்சு அவர் வெளியே வர்றாரு. கர்ச்சீப் வச்சு நான் முகத்தை தான் துடைச்சேன், அதுக்கு போய் அவதூறா இப்படி பரப்புறீங்களே, முதலமைச்சர் இப்படி அவதூறு பரப்பலாமா அப்படின்னு கேட்கிறாரு. அதே போல நான் வந்து முதலமைச்சர் ஆகும்போது நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் போது நீங்க தான் என்ன மாதிரி கலவரம் பண்ணி சட்டையை கிழிச்சிட்டு வந்தீங்க மனநோயாளி மாதிரி அப்படின்னு சொல்லி முதலமைச்சரை பயங்கரமா அட்டாக் பண்ணியிருக்காரு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். எப்படி பாக்குறீங்க?
சரி, மனநோயாளி அதை ரைட், அதெல்லாம் ரைட். அவர் சட்டையை கிழிச்சுக்கிறது ஒரு ட்ராமா பண்ணாருன்னு சொல்கிறேன். அந்த சாமர்த்தியம் கூட உங்ககிட்ட இல்லையே,
ம்.
அந்த புத்திசாலித்தனம் கூட உங்ககிட்ட இல்லையே. அது முகத்தை மூடிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கிற காரணத்தை நல்லா தெரியுது.
அது தொடச்சாராம் சார் மூஞ்ச.
தொடைக்கு இழுத்து மூடிக்கிட்டு வர்றாருங்க, கொரோனாவில் மாஸ்க் போட்டுக்கிட்ட மாதிரி ஃபோட்டோ இருக்கு.
ம். இது பதிவு செஞ்ச டெல்லி சார்ந்த ஒரு பத்திரிகையாளர் மீது அவர் வந்து இப்போ நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி.
நோட்டீஸ் அனுப்பிச்சு என்ன பிரயோஜனம்?
ம்.
இது இல்லைன்னு சொல்ல போறியா?
ம்.
அதுக்கு என்ன இது சும்மா மிரட்டி விட்டுருக்க.
மிரட்டி விட்டுருக்கு. அதுக்கு ஆக அது அந்த ஃபோட்டோ ஒன்று இருக்குது இல்லை, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, கதை ஓவர்.
இருக்கு. அது உண்மைதான். அவர் தான் சொல்றாரு.
என்னத்துக்கு அமித்ஷாவை பார்க்கறதுக்கு நீ ஏன் அப்படி ரெண்டு பேர்த்துக்கிட்ட இங்கே அதே கேள்வி தான் கேட்குற. ஏதோ ஹரித்வாருக்கு போறேன்னு சொல்லிட்டு ராமரை தரிசிக்க போறேன்னு, ஹரித்வாருங்கிறது சிவன் கோயில் இருக்குது, அங்கே போய் ராமரை தரிசிக்க போறேன்னு சொல்லி ஓடுறேன்னு போயிட்டு அப்புறம் அமித்ஷா கிட்ட உட்காந்துருக்குறேன்.
செங்கோட்டையன். ஆமா. ஆமா. ஆமா.
நீ டெல்லிக்கு எதுக்கு போனேன்னு எது தெரியல, அங்கே போய் அமித்ஷாவை பார்க்க என்ன இருக்குது? உன்னுடைய தலைவன் உங்க அண்ணா பாஜக அண்ணா திமுகன்னு இருந்த அந்த பழைய அண்ணா திமுகவுடைய இது அந்த கட்சியில் இருக்கிற 4 பேர்த்துக்கும் அமித்ஷா தான் தலைவர். இன்னைக்கு அமித்ஷா தலைமையில தான் நீங்க இயங்குறீங்க. உங்க தலைவரை சந்திக்க போறதால உங்களுக்கு என்னத்துக்கு இவ்வளவு கூச்சம்? மக்களுக்கு தெரியாதா நீங்க யாருன்னு? உங்களை யார் இயக்குறாங்கிறது தெரியாதா? அவ்வளவு தூரத்துக்கா மக்கள் முட்டாள்களா இருக்காங்க. இதுல என்னன்னாக்கா பழனிசாமி, அமித்ஷா, செங்கோட்டையன் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் அடிமுட்டாள்கள், எதை சொன்னாலும் நம்புவாங்கன்னு நினைக்கிறாங்க. அதுதான் காரணம். இந்த முட்டாள்களை வச்சுக்கிட்டு நம்ம தேர்தல் ஆணையத்தை கையில் வச்சுக்கிட்டு ஜெயிச்சிடலாங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இன்னும் இருக்குது. அதைத்தான் நான் ராகுல் காந்திக்கு திருப்பி திருப்பி சொல்கிறேன். இந்த மூவெல்லாம் பார்க்கும்போது தேர்தல் ஆணையத்தை வந்து திருந்துங்கிற நம்பிக்கை மக்கள்கிட்ட இல்லை. அவங்க தெல்லுமுள்ளு பண்ணுவாங்கங்கிறதுக்கு இந்த நடவடிக்கைகள்லாம் நமக்கு ஒரு ஆதாரமாக இருக்குது. ஜாக்கிரதை தான் நான் திருப்பி சொல்கிறேன்.
ம். ம்.
மறுபடியும் நீங்கள் என்னை வந்து அசட்டை பண்ணாதீங்க. வாக்கெந்திரத்தை வச்சு தேர்தல் ஆணையம் தெல்லுமுள்ளு பண்ணுதுன்னு நாங்கள் சொன்ன போது சிரிச்சிங்க. இன்றைக்கி ஆதாரபூர்வமாக வந்துட்டு இருக்கு. இப்போ நான் சொல்கிறேன், தேர்தல் ஆணையம் இன்னும் அடிபட்ட பாம்பாக தான் இருக்க ஒழிய சாகலை. அந்த அந்த விஷயம் இருக்குது.
ம்.
தேர்தல் ஆணைய அதிகாரிகள் மத்தியில் அந்த விஷயம் இருக்குது. ஜாக்கிரதையாக இருங்கன்னு நம்ம இப்போ நான் மறுபடியும் வார்ன் பண்ணுறோம். பார்க்கலாம் என்ன.
செங்கோட்டையன் அவர்களை பதவியிலிருந்து நீக்கினாரு. அவர் அந்த போர்க்கொடி தூக்குன மறுநாளே. இது சம்பந்தமா நேற்று தினம் பிரஸ் மீட்ல வந்து அவர் பதவி விட்டு நீக்கிறீங்க, உங்க கட்சி சம்பந்தமா ஒரு இன்னொரு தலைவர் அமித்ஷாட்ட போய் பேசிட்டு வந்திருக்காரு, இதுக்கு நீங்க வந்து அடிப்படை உறுப்பினர் நீக்கி இருக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லும்பொழுது தலைமை முடிவு எடுக்கும் அப்படின்னு சொல்லி எடப்பாடியார் சொல்லியிருக்காரு. சோ அவர் தான் தலைவர் அந்த கட்சிக்கு, அவர் தான் டிசைடிங் அத்தாரிட்டி. தலைமை முடிவு எடுக்கணும்னா எந்த தலைமையை சொல்றாரு அவர்?
அமித்ஷாவை தான் சொல்கிறார்.
ஓ, ஓப்பனாகவே விடுறீங்க.
அவர் தான் அமித்ஷாவை தான் சொல்கிறார். வேற என்ன?
ஆ, ஆ.
அமித்ஷா இப்போ இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு, கூட்டணியில் வேண்டுமானால் வைத்துக் கொள்ளுங்கள்,
ம். ஓ.
எங்களோட கட்சியில் எனக்கு அதையும் நம்முடைய கூட்டணியில் அவங்களும் இருக்கிறது எனக்கு ஆட்சேபணம் இல்லைங்கிறாரு. அப்புறம் அவங்க எங்களோட இணைவதில் எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லைன்பாரு. படிப்படியாக வர்றாரு, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வர்றாரு, கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வருவாங்க.
ஆனா திரு எடப்பாடியார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த அதே பிரஸ் மீட்ல டிடிவி தினகரன் அவர்களும் சரி, ஓபிஎஸ் அவர்களும் சரி, இந்த கூட்டணியில் கூட அவர்களுக்கு இடம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
அப்படி வேற இன்னைக்கு காலையில் நான் படித்த செய்தி தான்
இது நீங்க சொல்ற அமித்ஷா சொன்னதா சொன்னீங்க, இவர் சொல்ற எடப்பாடியார்.
எடப்பாடி சொன்னதான், அவர்களை கூட்டணியில் சேர்த்துக் கொள்வதற்கு ஆட்சேபணம் இல்லைங்கிறதா நான் பார்த்தது.
ம். ஆ. ம். ம். ஆனா அந்த பிரஸ் மீட்ல அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு.
அப்படி இருந்தாக்கா அப்புறம் சொல்றாரு, இவங்க ரெண்டு பேர்த்த தவிர அவங்க தொண்டர்கள் வந்தால் ஏற்றுக்கொள்வேன் பாரு, அப்புறம் அவர்களும் வந்தாலும் ஏற்றுக்கொள்வேன் பாரு, அப்புறம் நானே வெளியே போயிடுகிறேன் பாரு.
ஆமா. ம்.
பார்க்கலாம்.
ம்.
அமித்ஷா சொல்லி என்ன பண்ணிடுவார் அவர்?
என்ன ஒரு அவங்க அவருடைய சம்மந்தி வீட்டில் ஒரு ரைடு விட்டா முடிஞ்சு போகுது. பாஜகவுடன் கூட்டணி இல்லைன்னு ஒரு நாள் சொன்னார், ஒரு ரைடு விட்டாங்க, மறுநாளே இறங்கி போயிட்டார்.
ஆமா. இல்ல, நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி இல்லாம தானே வந்து ஒரு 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 பெருந்தலைவரா வந்து எடப்பாடி இந்த தேர்தல் சந்திச்சாரு. நாடாளுமன்ற தேர்தல் இத்தனைக்கும் மோடிக்கு வந்து முக்கியமான தேர்தல். இந்த தமிழ்நாட்டோட சீட்ஸ் நேரத்துக்கு போயிருந்துருச்சுன்னா அவர் வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட் கூட கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணியிருப்பாரு.
தனியாக நின்று பார்க்கலாம், நின்று நிற்க வச்சாங்க அவங்க.
ம்.
ப்ரூவ் பண்ணிட்டார்ல. 10 தோல்வி பழனிசாமின்னு அதில் தானே ஆரம்பிச்சு.
ஓகே.
ரெட்டை இலையோ மக்கனை இலையா மாற்றி விட்டார்ல, குப்பை இலையா மாற்றி விட்டார். அப்புறம் என்ன,
குப்பையில அடிச்சுட்டு.
ரெட்டை இலை இப்போ குப்பை இலையா.
அதே போல அதிமுக உள் விவகாரத்தில் பாஜக இனி தலையிடாது அப்படின்ற கருத்தையும் அமித்ஷா சொல்லியிருக்கிறார். திரு எடப்பாடி.
உள் விவகாரமே கிடையாதுங்க.
ம்.
ரெண்டும் ஒரு நாள் மெர்ஜ் ஆயிட்டதுக்கு அப்புறம் உள் விவகாரம்னு ஒன்றா என்ன இருக்குது?
ம்.
ஒரே குடும்பங்க, வீட்டுக்குள்ளார நடக்குது. அது எப்படி உள் விவகாரம், அது வெளி விவகாரம்னு என்ன இருக்குது?
ம்.
குடும்பத்துக்குள்ளார நடக்கிற சண்டை அதெல்லாம் நீங்கள் இதை ஏன் கேட்குறீங்க?
ம். இல்ல சார், அதிமுக தனித்துவமா இயங்குது. அது ஒரு 1.5 கோடி தொண்டர்கள் கொண்ட இயக்கம். அது திராவிட பாரம்பரியம் கொண்டது.
அந்த 1.5 கோடிங்கிறது Fixed number.
ம்.
இப்போ காந்தராஜ் கட்சி ஆரம்பிச்சாங்கன்னா எத்தனை பேர் கேட்டிங்கன்னா 1.5 கோடி தொண்டர்கள்.
ஆ.
தமிழ்நாட்டில் அது ஒரு ஃபிக்ஸட் நம்பர்.
ம். ம்.
நீங்கள் கட்சி ஆரம்பிங்க, உங்கள் கட்சியில் உள்ளவர்கள் 1.5 கோடி.
ம். ம்.
இப்படி கணக்கு போட்டு பார்த்தாக்கா தமிழ்நாட்டு ஜனத்தொகை வந்து 15 கோடியோ 16 கோடியோ வருது.
ம். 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 ம்.
மொத்த ஜனத்தொகை 7 கோடி தான். ஒவ்வொரு கட்சியிலையும் 1.5 கோடி தொண்டர்கள் இருக்காங்க. கூட்டி பார்த்தாக்கா 16 கோடிக்கு மேலே போகும்.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். அமித்ஷாவோடு சந்திச்சதுல அபிஷியலா சொன்னது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களுக்கு வந்து நீங்க பாரத ரத்னா உயரிய விருது கொடுக்கணும் அப்படின்னு சொன்னது. அன்அபிஷியலா சில விஷயங்கள் பேசியதாகவும், தேர்தல் வரக்கூடிய சமயங்களில் முன்னணி அமைச்சர்கள் யாரெல்லாம் களப்பணியில் உறுதியாக இருக்கிறார்களோ, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்களோ, அவங்க மேலாம் நீங்க ஜஸ்ட் த்ரெட்டன் பண்ணணும், அவங்களெல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும், அப்பதான் நமக்கு வந்து ஒரு சாதகமான சூழ்நிலை இருக்குன்ற ஒரு செய்தியையும் அமித்ஷாவோட செவிக்கு போட்டதாக செய்திகளும் வந்துச்சு.
ஏற்கனவே நான் சொன்னது தாங்க. KN Nehru, KKSSR Ramachandran, Erode Muthusamy, EV Velu, Sekar Babu, இவங்கெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும்.
ம். ம்.
இவங்க மேலாம் நடவடிக்கை வரும். செந்தில் பாலாஜி இவங்க மேலாம் நடவடிக்கை வரும். இவங்களையெல்லாம் வந்து அமலாக்கத்துறையோ எதையோ வச்சு, அமலாக்கத்துறையினுடைய சிறகுகள்லாம் வெட்டப்பட்டு விட்டன.
ம்.
இன்னைக்கு அந்த அளவுக்கு மிரட்ட முடியாது. இருந்தாலும் ஜாக்கிரதையாக இருக்கும். தேர்தல் நெருங்க நெருங்க இவங்களையெல்லாம் சிறைகளை தள்ளுறதுக்கான ஏற்பாடுகள்.
ஏன்னா எடப்பாடியார் வந்து பகிரங்கமா குற்றச்சாட்டை வைக்கிறார். கரூர்ல வந்து ஒரு முப்பெரும் விழா நடந்துச்சு. அதன் பிறகு வந்து திரு செந்தில் பாலாஜி, அதே போல ரகுபதி அவர்கள் எல்லாம் நேரடியாகவே கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாரு, கடுமையான டார்கெட்டும் பண்றாரு.
இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டி விட்டுக்கலன்னு கோபத்தில் கத்துறாரு. என்ன பண்ணுறது?
ம். ம். ம்.
நானும் தான் போனேன். எனக்கு இந்த மாதிரி அவருக்கு நியாயமாக கத்த வேண்டியது CV சண்முகத்திட்டையும் KP Munusamy கிட்டையும் தான் கத்து. இவ்வளோ பெரிய கூட்டத்தை அவங்களால கூட்ட முடியும் போது உன்னால் ஏயா முடியல, நமக்கு ஒன்றிய அரசு சப்போர்ட்டே இருந்து கூட பிரயோஜனம் இல்லையேன்னு கத்துறாரு.
ம். ம்.
ஒத்த செந்தில் பாலாஜி இவர்கிட்ட இருந்தவர் தான். இவரை விட்டு வெளியே போயிட்டார். இவரால் துரத்தப்பட்டவர் தான் அவர். தண்ணி காட்டுறாங்க எல்லாரும் சேர்ந்து.
ஒன்றிணைஞ்சிரும்னு நீங்க சொல்றீங்க. அப்போ இதெல்லாம் டிராமா தான் நடந்துட்டு இருக்கு.
ஒன்று இணைந்திருப்போம், ஒன்னா தாங்க இருக்குது.
ஒன்றிணைஞ்சிரும். ம். ம்.
அபிஷியலாக சொல்லுவாங்க, அவ்வளோதான் அது.
ஓகே. ஆனா சசிகலாவை சேர்த்துக்க மாட்டாங்க எக்காரணத்தை கொண்டும்.
சசிகலாவை சேர்த்த மாட்டாங்க, எந்த காரணத்தை மட்டும் சேர்த்த மாட்டாங்க.
ம்.
சசிகலா வந்தால் பழைய அதிமுக ரிவைவ் ஆகிடும்.
Okay okay.
MGR காலத்து அதிமுக, ஜெயலலிதா காலத்து அதிமுக வந்துடும், அதிமுக ஆகிடும்.
ம்.
அதனால தான் அது அமித்ஷா திமுகவை கண்டினியூ பண்ணால் சசிகலா அதில் இருக்கக்கூடாது.
ஓகே.
அதனால அமித்ஷா விட மாட்டாங்க, நம்மள விட மாட்டாங்க.
நிச்சயமா சார், பல்வேறு விவகாரங்களை எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. ரொம்ப நன்றி.